அத்தியாயம் 12. சிவானந்த நகர் அண்மையில் போடப்பட்டிருந்த தார் சாலைகளோடும் சாலையின் இருபுறங்களிலும் செழித்து வளர்ந்திருந்த சரக்கொன்றை மரங்களோடும் பார்க்க அழகாய் இருந்தது. அங்கிருந்த ஒரு சிறிய காலி மைதானத்தில் வருங்கால விராட் கோலிகள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தார்கள். வளர்மதி காரின் வேகத்தை குறைத்து ஒரு மரத்துக்கு கீழ் நின்றிருந்த மொபைல் இஸ்திரி வண்டியோடு தெரிந்த நபரிடம் கேட்டாள், தேர்ட் கிராஸ் ரோடு எந்த பக்கம்? பனியன் லுங்கி அணிந்த அந்த நபர் காலி மைதானத்துக்கு அப்பால் கை காட்டியபடி சொன்னான். மைதானத்துக்கு அந்த பக்கமா போயிடுங்கம்மா, ஒரு ரேஷன் கடை வரும், அதை ஒட்டி உள்ள போனா மூணாவது குறுக்கு ரோடு. வளர்மதி காரை வலது பக்கமாய் திருப்பிக் கொண்ட ஒரு நிமிட பயணத்திற்குள்ளாக ரேஷன் கடையை ஒட்டியிருந்த மூன்றாவது தெருவுக்குள் நுழைந்து 79 என்ற எண்ணிட்ட அந்த சிறிய பங்களாவுக்கு முன்பாய் காரை நிறுத்தினாள். ஏரியா ரொம்பவும் சைலண்டா இருக்கு, மனோஜ் சொல்லிக்கொண்டே காரை விட்டு இறங்கினான். சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை. பக்கத்து வீட்டில் மட்டும் டிவியை சத்தமாக வைத்திருந்தார்கள். ஏதோ ஒரு டிவி சீரியலில் வில்லி சத்தமாய் சபதம் போட்டுக் கொண்டிருந்தாள். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாத்துட்டேன். அவன் தாலி கட்டுறதுக்கு முந்தி ஜெயில்ல இருந்தே ஆகணும். அந்த குடும்பமே நடுத்தெருவுக்கு வரணும். வளர்மதி காம்பவுண்ட் கேட்டை நெருங்கி அதை தள்ளினாள். கதவு உள்ளே போக பங்களாவின் சிட் அவுட்டில் அந்த இளைஞன் நெஞ்சிருந்தான். கிரீம் நிறத்தில் சட்டையும் பேண்டும் அணிந்து அடர்த்தியான தலைமுடியுடன் மீசை இல்லாத முகத்தோடு ஹிந்தி பட ஹீரோ மாதிரி தோற்றம் கொடுத்தான். வளர்மதி தயக்கமான குரலில் கேட்டாள், இங்கே மிஸ்டர் ஸ்டீஃபன் ராஜ்? நான் தான், ப்ளீஸ் கம். நீங்க வளர்மதி, இவர் Manoj. Am I correct? Yes, உங்க ரெண்டு பேருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க உள்ள போலாம். You both are most welcome. அந்த ஸ்டீஃபன் ராஜ் ஒரு புன்னகையோடு பேசிக்கொண்டே பங்களாவின் உட்புறத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்துவிட வளர்மதியும் மனோஜும் தொடர்ந்தார்கள். அந்த நீண்ட ஹாலை கடந்து கடைசியில் இருந்த அறைக்குள் ஸ்டீஃபன் ராஜ் நுழைந்தான். அவனை பின்தொடர்ந்து குழப்பத்தோடும் தயக்கத்தோடும் இருவரும் அந்த அறைக்குள் நுழைய போலீஸ் கமிஷனர் திரிபுர சுந்தரியும் சிபிஐ ஆபீசர் சில்பாவும் அறையின் மையத்தில் போடப்பட்டிருந்த பெரிய சோபா ஒன்றில் பக்கம் பக்கமாய் உட்கார்ந்திருந்தார்கள். வளர்மதியும் மனோஜும் திகைத்து போனவர்களாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். திரிபுர சுந்தரி சிரித்துக் கொண்டே தனக்கு எதிரே இருந்த சோபாவை காட்ட இருவரும் உட்கார்ந்தார்கள். என்ன வளர்மதி, நானும் மிஸ் சில்பாவும் இங்கே இருப்போம்னு நீங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல போலிருக்கு. ஆமா மேடம், நிஜமாவே எங்களுக்கு இது ஒரு சர்ப்ரைஸான விஷயம்தான். அந்த 5 ஜோடி மரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா உண்மைகளும் வெளியே வந்து குற்றவாளிகள் பிடிபடுகிற வரைக்கும் இது மாதிரியான சர்ப்ரைஸ் நிகழ்வுகளை நீங்க ரெண்டு பேருமே பார்க்க வேண்டியிருக்கும். மனோஜ் தன்னுடைய மனக்கலக்கத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல் இயல்பாய் பேசினான். மேடம், நீங்க ரெண்டு பேரும் எங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஷில்பா மெல்ல சிரித்தாள். மிஸ்டர் மனோஜ், நன்றி சொல்ல வேண்டியவங்க நீங்க இல்ல, நாங்க தான். வளர்மதி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க வீட்டுக்கு தெரியாம விதவிதமான பொய்களை சமயத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்து இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாரன்சிக்ல வேலை பார்த்தாலும் இந்த கேஸ்ல குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படணும் என்கிற ஆர்வத்துல வளர்மதியோடு சேர்ந்து புலனாய்வு பண்ணிட்டு இருக்கீங்க. நானும் கமிஷனர் மேடமும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பொறுப்பான பதவிகள்ல இருந்தாலும் சுதந்திரமாய் செயல்பட முடியாத காரணத்தினாலதான் உங்க ரெண்டு பேரையும் இந்த கேஸில் ஆஃப் the ரெக்கார்டாய் இன்வால்வ் பண்ண வச்சிருக்கோம். வளர்மதி குறுக்கிட்டாள். It's okay madam, நாங்க இப்போ எதுக்காக இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாமா? ஷியோர் என்று புன்னகை செய்த திரிபுர சுந்தரி பேச்சை தொடர்ந்தாள். ஸ்டீஃபன் ராஜ் பேரை இதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் எந்த சந்தர்ப்பத்திலாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல மேடம். ஸ்டீஃபன் ராஜ் மாதிரியான திறமையான இளைஞர்கள் மண்ணுக்குள்ள மறைஞ்சு கிடக்கிற வைரங்கள் மாதிரி இந்த சமுதாயத்துல இருக்காங்க. இவர் எது மாதிரியான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மிஸ்டர் ஸ்டீஃபன் ராஜ் ஒரு ஜெனடிக்ஸ்ட். எம்எஸ்சி ஜெனடிக்ஸ் முடிச்சுட்டு வேலைக்கு போக விரும்பாம ஜெனடிக்ஸ் சம்பந்தப்பட்ட சில அரிய விஷயங்களை ஆய்வு பண்ணிட்டு இருக்கார். அதுல ஒரு ஆய்வு தான் inborn errors of metabolism. Stephen Raj ஒரு சின்ன சிரிப்போடு குறுக்கிட்டான். மேடம், வளர்மதியும் மனோஜும் ஏற்கனவே குழம்பி போய் வந்திருக்காங்க. எனக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறத விட்டுட்டு நேரா விஷயத்துக்கு வாங்க. திரிபுர சுந்தரி கையமர்த்தினாள். இது பாராட்டு பத்திரம் இல்ல ஸ்டீஃபன். நீங்க யாருங்கிறதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த 5 ஜோடி கொலை கேஸை சுலபமா புலனாய்வு செய்ய முடியும் என்று சொன்னவள் மறுபடியும் வளர்மதி மனோஜை ஏறிட்டாள். 2 வருஷத்துக்கு முந்தி பூனேயில் ஒரு மெடிக்கல் செமினார் நடந்தது. அந்த செமினார் நடத்தப்பட்டதுக்கான முக்கியமான காரணம் மகாராஷ்டிரால பிறந்த குழந்தைகளோட இறப்பு விகிதம் அதிகமா இருந்ததுதான். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இந்த விஷயத்துல தனிப்பட்ட கவனம் எடுத்துக்கிட்டு அந்த செமினாருக்கு ஏற்பாடு பண்ணி இருந்தாங்க. அதுல நூற்றுக்கணக்கான போலீஸ் அதிகாரிகளும் கலந்துகிட்டாங்க. அதுல நானும் ஒருத்தி. அந்த செமினார்ல தான் நான் ஸ்டீஃபன் ராஜை சந்திச்சேன். ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டோம். செமினார் 2 நாள் நடந்தது. அதுல பேசினவங்க எல்லாருமே பெரிய பெரிய டாக்டர்ஸ், மெடிக்கல் சயின்டிஸ்ட்ஸ். பிறந்த குழந்தைகளோட இறப்பு விகிதத்துக்கு காரணம் மருத்துவ நிர்வாகத்தின் கவனக்குறைவு, கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கப்படும் வீரியம் இல்லாத மருந்து வகைகள் தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டீஃபன் ராஜ் மட்டும்தான் பிறந்த குழந்தைகள் சில மணி நேரங்கள்ல இறந்து போக காரணம் இன்பர்ன் எரர்ஸ் ஆஃப் மெட்டபாலிசம் என்கிற ஆர்டிகலை படிச்சு செமினாருக்கு வந்திருந்த அத்தனை பேரையும் ஆச்சரியப்படுத்தினார். குழந்தைகளோட இறப்பு விகிதத்தை எப்படி குறைக்கலாம்ங்கிறதை மருத்துவ ரீதியா சில யோசனைகளையும் சொன்னார். அந்த யோசனையை நடைமுறைப்படுத்திய பின்னாடிதான் பிறக்கும் குழந்தைகளோட இறப்பு விகிதம் படிப்படியா குறைய ஆரம்பிச்சது. மனோஜ் குறுக்கிட்டான். ஓகே மேடம், இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கும் நாங்க இங்க வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு மனோஜ். 2 நாளைக்கு முன்னாடி அரவணைப்பு இல்லத்தை சேர்ந்த பூங்கோதையும் அவளுடைய கணவன் கோலப்பனும் எப்படி இறந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேரூருக்கு பக்கத்துல அவங்க குடியிருந்த வீட்டுக்கு நீங்களும் வளர்மதியும் போனீங்க இல்லையா? ஆமா, அங்க யார பாத்தீங்க? கோலப்பனும் பூங்கோதையும் குடியிருந்த வீடு பூட்டி இருந்தது. ஆனா அந்த வீட்டுக்கு எதிர் வீட்டுல இருந்த கோலப்பனோட அண்ணன் ராஜப்பனை பார்த்தோம். அந்த ராஜப்பன் சொன்ன ஒரு விஷயம் அதிர்ச்சியா இருந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா? ஆமா மேடம். அது என்ன மாதிரியான அதிர்ச்சியான விஷயம்? மறுபடியும் சொல்ல முடியுமா? கோலப்பன் பள்ளிக்கூட படிப்பை கூட தாண்டாதவன். ஆனா பூங்கோதையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பின்னாடி அவன்கிட்ட சில மாற்றங்கள் தெரிஞ்சுது. நீட்டா ட்ரெஸ் பண்ணி அடிக்கடி வெளியூர் போயிட்டு வந்தான். ஒரு தடவை மும்பைக்கு பிளைட்ல போயிட்டு வந்திருக்கான். அப்புறம் ஒரு தடவை ராஜப்பன் கோலப்பன் வீட்டுக்கு எதேச்சையா போனப்ப அவன் வீட்டுக்கு பின்புறத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு செல்போன்ல யார் கூடவோ நல்ல இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்திருக்கான். You are correct Valarmathi. ஆனா நீ இப்ப சொன்ன எல்லா அதிர்ச்சிகரமான விஷயங்களையும் தாண்டி கோலப்பன் கிட்ட இன்னொரு விபரீதமான விஷயமும் இருந்திருக்கு. என்ன மேடம் சொல்றீங்க? திரிபுர சுந்தரி தன்னிடம் இருந்த பெரிய கைப்பையை திறந்து 2 கனமான ஆங்கில புத்தகங்களை எடுத்து வைத்தாள். மனோஜும் வளர்மதியும் குழப்பமாய் பார்க்க இப்போது ஷில்பா பேச ஆரம்பித்தாள். அந்த 2 புத்தகங்களோட தலைப்புகளை கொஞ்சம் பலமா படிங்க. வளர்மதி அந்த 2 புத்தகங்களையும் கையில் எடுத்து தலைப்புகளை பார்த்தாள். வாய்விட்டு படித்தாள். The selfish gene, the blind watchmaker gene. Shilpa சொன்னாள், இப்ப நீங்க சொன்ன 2 ஜீன் சம்பந்தப்பட்ட புகழ்பெற்ற ஆங்கில புத்தகங்களை தான் சாகரத்துக்கு 2 நாள் முன்னாடி வரை படிச்சிட்டு இருந்திருக்கான் கோலப்பன். ஷில்பா சொல்ல சொல்ல வளர்மதியின் ஒட்டுமொத்த இருதய பிரதேசமும் கலவர பூமியாய் மாறியது. வளர்மதி தன் நெற்றி பரப்பில் வியர்த்துவிட்ட வியர்வையுடன் ஷில்பாவை ஏறிட்டாள். மேடம், இந்த விவரங்கள் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஷில்பா மென்மையாய் புன்முறுவலித்து விட்டு சொன்னாள். 2 நாளைக்கு முன்னாடி நீங்களும் மனோஜும் கோலப்பன் வீட்டை தேடிட்டு போனப்ப கோலப்பனோட அண்ணன் ராஜப்பன் தன்னோட தம்பியை பத்தி ஒரு சில விவரங்களை மட்டும்தான் சொல்லி இருக்கான். ஆனா ராஜப்பன் பல விஷயங்களை மறைச்சிருக்கலாம்னு எனக்கும் கமிஷனர் மேடத்தோட மனசுக்கும் பட்டது. நேத்து ராத்திரி 10 மணிக்கு மேல் மஃப்டி ட்ரெஸ்ல நாங்க 2 பேரும் ராஜப்பனை போய் பார்த்தோம். கோலப்பனை பத்தி விசாரிச்சோம். வந்திருக்கிறது போலீஸ் தான் தெரிஞ்சுக்கிட்ட ராஜப்பன் நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை சொன்னதோடு மட்டுமில்லாமல் கோலப்பன் பூங்கோதை மரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா உண்மைகளும் வெளியே வரணுங்கிறதுக்காக நல்ல ஒத்துழைப்பும் கொடுத்தான். அவன்தான் பூட்டி இருந்த கோலப்பன் வீட்டை திறந்து இந்த புத்தகங்களையும் எடுத்து கொடுத்தான். பள்ளிக்கூட படிப்பையே முடிக்காத கோலப்பனால இந்த ஆங்கில புத்தகங்களை எப்படி படிக்க முடிஞ்சுதுங்கிறது தான் எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஆச்சரியம். மனோஜ் உள்ளுக்குள் கலவரமாய் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சில்பாவை ஏறிட்டான். மேடம், இந்த பூங்கோதை கோலப்பன் கேஸை கடந்த 2-3 நாளா தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே இவ்வளவு பெரிய விபரீதங்கள் இதுக்குள்ள இருக்குங்கிற உண்மை எனக்கும் வளர்மதிக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. மேற்கொண்டு இந்த கேஸை நாங்க இன்வெஸ்டிகேட் பண்றதை காட்டிலும் போலீஸ் துறையில் இருக்கிற ஒரு சிறப்பு புலனாய்வு துறை விசாரிக்கிறது தான் பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரிபுர சுந்தரி கையமர்த்தினாள். நோ மிஸ்டர் மனோஜ், இது ஒரு பயோ ஹைடெக் கிரைம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சில பேருக்கு தெரியாம இந்த சம்பவங்கள் நடக்க வாய்ப்பில்ல. இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை எவ்வளவு ரகசியமா நியமிச்சாலும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த குழுவில் யார் யார் இருக்காங்க என்கிற முழு விபரமும் அந்த கருப்பு ஆடுகளுக்கு போயிடும். பணம் உலகத்துல இருக்கிற எந்த ஒரு மொழியையும் பேசிடுங்கிறதால நியமிக்கப்படுகிற ரகசிய புலனாய்வு குழு ஒரு கண் துடைப்பு விசாரணையை நம்முடைய கண்ணுக்கு முன்பாகவே நடத்திட்டு இருக்கும். சோ இந்த இன்வெஸ்டிகேஷனை மேற்கொண்டு நடத்தி குற்றவாளிகளை இனம் கண்டுபிடிக்க வேண்டியது உங்க கடமை. பை the by, உங்களுக்கு இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா மிஸ்டர் மனோஜ்? நோ மேடம், இது மாதிரியான சவாலான கேஸ்களை மீட் பண்ணவும் சேஸ் பண்ணவும் எனக்கு பிடிக்கும். ஆனா வளர்மதி தான் இந்த விஷயத்துல யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா எனக்கு ஃபேமிலி கிடையாது. வளர்மதிக்கு அப்படி இல்ல, ஒரு அழகான குடும்பம் இருக்கு. வளர்மதி ஒரு போலீஸ் இன்ஃபார்மர் என்கிற விஷயம் அவங்க யாருக்குமே தெரியாது. அந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வரும்போது வளர்மதியோட எதிர்கால வாழ்க்கையே தடம் புரண்டு போக வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம மனோஜ் மேற்கொண்டு பேசும் முன்பு அவனுடைய பின்னந்தலையில் செல்லமாய் தட்டிவிட்டு பேச ஆரம்பித்தாள் வளர்மதி. என்ன மனோஜ், சென்டிமெண்டா பேசி என்னை இந்த கேஸ்ல இருந்து கலட்டி விட பாக்குறியா? என்னோட ஃபேமிலிக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்றதுன்னு எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம், இந்த பூங்கோதை கோலப்பன் கேஸ்ல உன்னை இன்வால்வ் பண்ண வச்சதே நான் தான், அதை மறந்துடாத. சாரி வளர், இந்த கேஸ் இப்போ ஒரு விபரீதத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கதால தான் சொன்னேன். நாளைக்கு ஏதாவது வேண்டாத சம்பவம் நடந்துருச்சுன்னா அதுக்கான பொறுப்பை நானும் ஏத்துக்கணும் இல்லையா? வேண்டாத சம்பவம்னா என்ன? யாராவது என்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறியா? மனோஜ் மேற்கொண்டு பேசும் முன்பு திரிபுர சுந்தரி ஒரு சிரிப்போடு இருவரையும் கையமர்த்தினாள். இதோ பார் மனோஜ், நீங்க வளர்மதியை வான் பண்றது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க பேசின விஷயத்தையே நான் பல தடவை வளர்மதி கிட்ட பேசி களைச்சு போயிட்டேன். She is very adamant. அந்த அடமண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. அதை அடமண்ட்னு சொல்றது கூட தப்பு, ஒரு தார்மீக தைரியம்னு சொல்லணும். கணவருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் தெரியாம இப்படிப்பட்ட அபாயகரமான இன்வெஸ்டிகேஷனில் ஈடுபடுறது தப்புதான். ஆனா அது கண்டிக்க கூடிய அளவுக்கு ஒரு தப்பான விஷயம் இல்ல.
நாளைக்கு இந்த விஷயம் வெளியே தெரிய வந்தா வளர்மதியோட ஃபேமிலி மெம்பர்ஸை சமாதானப்படுத்தக்கூடிய கமிட்டியில் நானும் இருப்பேன். மனோஜ் செயற்கையாய் சிரித்து வைத்தான். தென் நோ ப்ராப்ளம் மேடம், நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றோம். இது என்ன மாதிரியான பிரச்சனை, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க என்கிற எல்லா விவரங்களையும் வெளியே கொண்டு வரோம். அது வரைக்கும் எதுவும் பேசாமல் சற்று தள்ளி நின்றிருந்த ஸ்டீபன் ராஜ் சில அடிகள் முன்னால் வந்து மனோஜுக்கு முன்பாய் நின்றான். மிஸ்டர் மனோஜ், நீங்க ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல ஒரு கீ போஸ்ட் ஆபீசர். உங்களுக்கு இந்த கேஸை பத்தி நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இது ஒரு பயோ ஹைடெக் கிரைம் என்கிற விஷயம் 100% கன்ஃபார்ம். படிப்பறிவு இல்லாத கோலப்பன் இங்கிலீஷ் பேசியிருக்கான். ரெண்டு பிரபலமான ஜீன் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிச்சிருக்கான். இந்த கேஸில் நாம கண்டுபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என்ன சார்? ஈஸ்வர் கல்யாணம் பண்ணி வச்ச ஜோடிகளில் பலியான 5 ஜோடிகளில் ஒரு ஜோடிதான் கோலப்பன் பூங்கோதை ஜோடி. மீதி 4 ஜோடி யார் யாருன்னு தெரியுமா? தெரியும் சார். யார் யாருன்னு சொல்லுங்க. 2 ஜோடி திருப்பூரை சேர்ந்தவங்க. பேரு பத்மநாபன், கமலா, சாரதி, மீனா. மத்த 2 ஜோடி பொள்ளாச்சியை சேர்ந்தவங்க, வைஷாலி சிவகுமார், சந்திரா இளங்கோ. அவங்களோட அட்ரஸை எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? கமிஷனர் மேடம் கொடுத்தாங்க சார். நாளைக்கு நானும் வளர்மதியும் திருப்பூர்ல முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிக்க போறோம். அப்புறம் பொள்ளாச்சி. இந்த விசாரணை பண்றப்ப நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் எச்சரிக்கையா செயல்படணும். குற்றவாளிகள் இந்த விசாரணையை 1% மோப்பம் பிடிச்சிட்டா கூட போதும், நீங்க போக வேண்டிய எல்லா வழிகளையும் அடைச்சிடுவாங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனா உங்க உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். மனோஜ் மெல்ல சிரித்தான். சார், நீங்க சொன்ன இந்த 2 விஷயமும் எங்களுக்கு பால பாடம். இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். You don't worry sir. இன்னும் வாரம் 10 நாளைக்குள்ள இந்த விபரீதத்துக்கான ஆணிவேர் இலவச திருமணங்களை நடத்தி வச்ச ஈஸ்வரா இல்லை வேற யாராவதான்னு எப்படியும் கண்டுபிடிச்சிடுவோம். ஷில்பா குறுக்கிட்டாள். இன்னொரு விஷயம் என்ன மேடம்? இந்த பயோடெக் குற்றத்தில் ஈஸ்வர் ஒருத்தர் மட்டுமே குற்றவாளியாக இருக்க வாய்ப்பில்லை. அவர் கூட இன்னும் பலர் இருக்க வாய்ப்பதிகம். மேபி ஒரு குரூப்பே இருக்கலாம். மனோஜ் மனசுக்குள் திடுக்கிட்டு போனவனாய் சில வினாடிகள் மௌனம் சாதித்தான். நெற்றி வியர்ப்பது அவனுக்கே தெரிந்தது. இவர்கள் எல்லாவற்றையும் ஓரளவு கணித்துக் கொண்டுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உச்சபட்ச ஜாக்கிரதை அவசியம். ஈஸ்வரையும் அபுபக்கரையும் கொஞ்ச நாளைக்காவது சந்திக்காமல் இருப்பது உத்தமம். திரிபுர சுந்தரி மெல்ல சிரித்தாள். என்ன மனோஜ், பேச்சையே காணோம், பயம் வருதா? இது பயம் இல்ல மேடம், எப்படி செயல்பட்டா எதிரிகளை போய் தொட முடியும் என்கிற யோசனைதான். வளர்மதி ஆமோதிப்பாய் தலையாட்டினாள். எஸ் மேடம், காலேஜ் டேஸிலிருந்தே நான் மனோஜை கவனிச்சிட்டு வரேன்.
எந்த பிரச்சனையை கையாண்டாலும் அந்த பிரச்சனையை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மனோஜ் கிட்ட ஒரு அறிவுபூர்வமான பிளானிங் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிளானிங்கை தான் இந்த இன்வெஸ்டிகேஷனிலும் மனோஜ் பயன்படுத்துவார். That's good. நீங்க ரெண்டு பேரும் எப்போ திருப்பூர் புறப்பட்டு போறீங்க? நாளைக்கே மேடம். உனக்கு ஆபீஸ்ல எப்படி லீவு கிடைக்கும்? நாளைக்கு ஆபீஸ் லீவு மேடம். எதுக்காக லீவு? கம்பெனியோட ஃபவுண்டர்ஸ் டே. சரி, வீட்ல என்ன காரணம் சொல்லுவ? கைவசம் 1000 காரணம் இருக்கு மேடம். ஏதாவது ஒரு பொருத்தமான காரணத்தை சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான். வளர்மதி சொன்னதை கேட்டு எல்லோரும் சிரிக்க மனோஜ் மட்டும் இறுகி போன முகத்தோடு தன்னுடைய உதட்டுக்கு செயற்கையாய் ஒரு சிரிப்பை கொடுத்தான். இரவு 10 மணி. தன்னுடைய தோழி நர்மதாவின் வீட்டில் தங்கியிருந்த ஷில்பா படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு இனி தூங்கலாம் என்று படுக்க தயாரான போது அவளுடைய செல்போன் வெளிச்சமாய் ஒளிர்ந்து கூப்பிட்டது. அழைப்பது யார் என்று பார்த்தாள். சிபிஐ சீஃப் ஆபீசர் வைத்யா கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். செல்போனின் ஹேண்ட்செட்டை தன் காதுக்கு கொடுத்தாள். சார், எப்படி இருக்க சில்பா? அந்த 5 ஜோடி மர்டர் கேஸ்ல எனி ப்ராக்ரஸ்? கொலைக்கான மோட்டிவேஷனை ஓரளவு நெருங்கிட்டேன் சார். எனக்கு தெரியும். எப்படி சார்? நான் இப்போ கோயமுத்தூர்ல தான் இருக்கேன். சர்க்கியூட் ஹவுஸ்ல ஸ்டே பண்ணி இருக்கேன். எனக்கு சாயந்தரம் ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சது. அந்த தகவல் உண்மையா இல்லையான்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனடியா ஃபிளைட் பிடிச்சு கோவை வந்துட்டேன். அப்படி என்ன முக்கியமான விஷயம் சார்? நீ இப்போ உன்னோட ஃப்ரெண்ட் நர்மதாவோட வீட்டில தானே ஸ்டே பண்ணி இருக்க? ஆமா சார். அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணு, நான் வந்து பார்க்கறேன். நீங்க வந்து பாக்குறீங்களா? வேண்டாம் சார், நான் வரேன். சர்க்கியூட் ஹவுஸ்ல தானே இருக்கீங்க? இங்கிருந்து 10 நிமிஷ டிரைவ் தான். என் ஃப்ரெண்ட் நர்மதாவோட காரை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் சார். பார்த்து வாமா. Yes sir. செல்போனை அணைத்து கொண்டே எழுந்தாள் சில்பா.